sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து பதினாறு ஆடுகள் மற்றும் குட்டிகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுமே லைக் பண்ணிடுங்க. உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து இந்த video வந்து ஷேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க அனைத்து பகுதிகளும் இருந்து. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதிகளிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாங்க. மொத்தம் வந்து பதினாறு ஆடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இதில் வந்து நான்கு ஆடுகள் வந்து தாய் ஆடுகள்ங்க. அதில் நான்கில் ஒன்று மட்டும் தலையீத்து ஆடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. அது போக முப்பது கிலோ சைஸில் ஒரு பெரிய கிடா இருக்குதுங்க. பருவத்துக்கு வந்திருக்கிற அது போக வரக்கூடிய கண்டிஷனில் இருக்கிற ஒரு நான்கு குட்டிகள் இருக்குதுங்க. மூன்று மாதம் வந்து வயதுள்ள இரண்டு கிடா குட்டிங்க. அது போக ரெண்டு மூட்டு குட்டி இருக்குதுங்க. இருபது நாட்களே ஆன ஒரு கிடா குட்டி மற்றும் இரண்டு மூட்டு குட்டிகள்னு மொத்தம் வந்து பதினாறு ஆடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அனைத்து ஆடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. விற்பனை விலை வந்து அறுபத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.